பாகம் நான்கு சிறந்த வழிகாட்டி. கனவான் கேட்கிறார் சுவாமிகளிடம், பின்னே என்னதான் செய்ய வேண்டும் என்று தாங்கள் உபதேசிக்கிறீர்கள்? மகா சுவாமிகள் கூறுகிறார், ஈஸ்வரன் ஒருவன் உண்டென்று நம்புகிறீர்களா? ஆமாம். அவர் ஞான சம்பன்னர் என்றும் ஒப்புக்கொள்கிறீர்களா? அப்படியே. இந்த ஞானம் அவருடைய ஒவ்வொரு காரியத்திலும் நன்கு புலப்படுமல்லவா? ஆமாம். அப்படியானால் உங்களுக்கு இந்த ஜென்மாவை கொடுத்ததான அவருடைய இந்த காரியத்திலும் அவ்வறிவு துலங்க வேண்டுமல்லவா? ஆமாம். உங்களுடைய ஜனிக்கும்படி செய்ததிலும் பகவானுக்கு ஓர் உத்தேசம் இருந்திருக்க வேண்டும். அதிலும் அறிவு கலந்த உத்தேசமாகவே இருக்க வேண்டுமல்லவா? கனவான் ஆமோதிக்கிறார். அப்படியே என் ஜென்மமும் உத்தேசமற்று இராது. மகா சுவாமிகள் கேட்கிறார், அப்படியானால் உங்களை ஒரு குறிப்பிட்ட மாதா பிதாக்களிடத்தில் ஜென்மம் எடுக்கும்படி செய்ததிலும் பகவானுக்கு ஓர் உத்தேசம் இருந்தே தீர வேண்டுமல்லவா? கனவான் மேலும் ஆமோதிக்கிறார். ஆமாம், ஏதோ அகஸ்மாத்தாக ஏற்பட்டது என்று சொல்லும் விவகாரத்தை நான் ஏற்றுக்கொள்கிறது இல்லை. மகா சுவாமிகள் கூறுகிறார், அப்படியானால் கிறிஸ்துவ மாதா பிதாக்களிடம் உங்களை ஜென்மம் எடுக்கும்படி செய்த பகவானுக்கு உங்கள் யோக்கியதைக்குத் தகுந்த ஸ்ரேயஸ் சாதனம் கிறிஸ்துவ மதமே என்று தோன்றிற்று என்று வைத்து கொள்வதில் என்ன ஆக்ஷேபனை? நமக்கு எந்த மதம் உரியது என்று தீர்மானிக்கும் விஷயத்தை சர்வஜரான ஈஸ்வரனே பார்த்து கொள்கிறார். நாம் நடக்க வேண்டிய வழி இன்னதென்று தீர்மானித்து கொள்ள வேண்டிய சக்தி நம் அற்ப புத்திக்கு கிடையாதென்று நன்கு அறிந்து அவரே இப்பொறுப்பையும் வகித்து தேசம், காலம், மதம் எல்லாவற்றையும் தீர்மானித்து நம்மை அதற்கு தக்க ஜென்மம் எடுக்க செய்கிறார். இவ்வளவு கருணையோடு அவர் செய்திருக்கும் உபகாரத்தை கவனிக்காமல் மதங்களுக்குள் தாரதமியத்தை தீர்மானிக்க வேண்டிய அசாத்தியமான பொறுப்பை நம் தலையில் தாங்க என்ன அவசியம்? கனவான் பதிலளிக்கிறார். கிறிஸ்துவ மதத்தை நன்கு அறிந்து கொள்ள நான் மிகவும் பிரயத்தனப்பட்டிருக்கிறேன். அதன்படி நடக்கவும் முயன்றிருக்கிறேன். ஆனால் அடிக்கடி அநேகம் சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. அவைகளை நிவர்த்திக்க கூடியவர்களாக நான் யாரையும் காணவில்லை. அதனால்தான் இதர மதங்களை வாசிக்க நேரிட்டது. மகா சுவாமிகள் அறிவுறுத்துகிறார். மத நூல்களை மாத்திரம் வாசித்திருப்பவர்களை கேட்டால் சந்தேகம் நிவர்த்தியாகாது. பிரதிதினமும் அந்த மதத்தின்படி வழுவாமல் நடக்கிறவர்களை அணுக வேண்டும்.
வியாபாரத்திற்காக கடல்களைத் தாண்டுகிறீர்கள், ஆகாசத்தில் செல்கிறீர்கள். தத்துவத்தை அறிய வேண்டுமானால் மாத்திரம் ஆச்சாரியர் தன் வீட்டு வாசலுக்கு வந்து சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டுமென்று எதிர்பார்க்கிறீர்கள். மதம் என்பது ஒரு குதூகலத்திற்காக ஏற்பட்டது என்ற எண்ணம் போய், நம் ஆயுளே மதத்திற்காக என்ற எண்ணம் தீவிரமாக ஏற்பட்டதேயானால் சரியான ஆச்சாரியரை அடைய வேண்டும் என்ற அவாவுடன் உலகம் பூராவும் தேட ஆரம்பிப்பீர்கள். உங்கள் ஸ்ரத்தையைக் கண்டு அவரும் உங்கள் முன்னால் தோன்றக் காத்திருப்பார். அவ்விதமான ஆச்சாரியர்கள் கிறிஸ்துவ மதத்தில் இப்பொழுது இல்லை என்பதை நான் ஒப்புக்கொள்ள முடியாது. இந்த விவகாரக்கிரஸ்தமான உலகத்தில் அவர்கள் காணப்படாமல் இருக்கலாம். இவ்வுலகம் அவர்களைத் தேடாது. அவர்களுக்கும் இவ்வுலகத்தால் பிரயோஜனம் இல்லை. அவர்கள் இவ்வுலகத்தின் நடுவிலும் இருப்பார்கள். இவ்வுலகத்தின் விவகாரம் அவர்களை பாதிக்கவும் மாட்டாது. அவர்களை இவ்வுலகம் கண்டுபிடித்துக் கொள்ளவும் முடியாது. ஆகையால் வாஸ்தவமான கிறிஸ்துவ பெரியோர்களை தேடி அலைய வேண்டும். உங்கள் சந்தேகங்களை தெளிய வைக்கும்படி வினயத்துடன் அவர்களை பிரார்த்திக்க வேண்டும். ஒரு க்ஷணத்தில் அவர்கள் உங்கள் சந்தேகங்களை போக்குவார்கள். அப்பொழுது கிறிஸ்துவ மாதா பிதாக்களுக்குப் பிறக்கும்படி செய்ததில் ஈஸ்வரனுக்கு இருந்த உத்தேசமும் நன்கு வெளியாகும். கனவான் பதில் கூறுகிறார். மிகவும் கிருதார்த்தனானேன். நான் இங்கு வரும்பொழுது திரும்பிப் போகையில் முன்னைவிட ஜாஸ்தி ஊக்கமுள்ள கிறிஸ்துவனாகத் திரும்பிப் போவேன் என்று எண்ணம் இல்லாமலே வந்தேன். இப்பொழுது அவ்வெண்ணத்தைத் தாங்கள் உண்டு பண்ணியிருக்கிறீர்கள். இப்படியே ஒரு கிறிஸ்துவனை நல்ல கிறிஸ்துவனாகவும் ஒரு ஹிந்துவை நல்ல ஹிந்துவாகவும் அப்படியே இதர மதஸ்தர்களையும் அந்த அந்த மதத்தில் ஜாஸ்தி ஊக்கம் உள்ளவர்களாகவும் ஆக்குவதுதான் தங்கள் கொள்கையாயிருக்கும் பட்சத்தில் தங்கள் மதம் நான் நினைத்ததற்கும் மேல் உதாரணமானதாகும். உத்தரவு வாங்கிக் கொள்கிறேன். ஆசீர்வதிப்பீர்களாக. மகா சுவாமிகளின் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் என்பது பகவானைச் சேர்ந்தது. அவருடைய ஆசீர்வாதம் வேண்டுமென்று நாம் எல்லோருமே பிரார்த்திப்போம். மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உங்களுக்கு திருடமான சரீரமும் நல்ல மனதும் கூர்மையான புத்தியும் பகவான் கொடுத்திருக்கிறார்.
சித்திரம் எழுதுகிறவன் எவ்வளவு கெட்டிக்காரனாயிருந்தாலும், வர்ண திரவியங்கள் எவ்வளவு நன்றாயிருந்தாலும், எழுதுகோல் எவ்வளவு கூர்மையாயிருந்தாலும், எழுத வேண்டிய படத்தை எவ்வளவு அற்புதமாக மனதில் சங்கல்பித்து இருந்தாலும் வெறும் ஆகாசத்தில் எழுத முடியாது. இவ்வளவு சாதனங்களையும் சங்கல்பங்களையும் உபயோகப்படுத்த வேண்டுமானால் அசையாத ஒரு படுதாத்துணி வேண்டும். அது விலையற்றதாய் மெல்லியதாய் இருக்க வேண்டும் என்பது கணக்கில்லை. ஆகையால் பகவானால் உங்களுக்கு அனுக்கிரகிக்கப்பட்டு இருக்கிற சாதனங்களை வீணாகப் பல மதங்களினுடைய தாரதம்யத்தை விசாரிப்பதில் செலவழிக்காமல், பகவானால் உங்களுக்கு தீர்மானிக்கப்பட்டு இருக்கிற கிறிஸ்துவ மதம் என்ற அசைவற்ற அடிப்படையில் உபயோகப்படுத்துங்கள். சித்திரம் எழுதி முடிந்து அதன் அழகைப் பார்த்து சந்தோஷிக்கும் நாள் வரும்பொழுது படுதாத்துணி தென்படாமல் தானே மறைந்துவிடும். அதுவரை இருந்தே தீர வேண்டும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.